அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா flower salad பற்றி பார்க்க போகிறோம். நம்ம வந்து வெஜிடபிள் சாலட், ஃப்ரூட் சாலட் இதெல்லாம் வந்து நிறைய கேள்விப்பட்டிருப்போம். இந்த ஃப்ளவர் சாலடை பற்றி நிறைய பேருக்கு தெரியாது, ட்ரை பண்ணி கூட இருக்க மாட்டீங்க. நான் சொல்கிற மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இது வந்து எதுக்காக நம்ம வந்து இப்படி சாப்பிட்றோம் அப்படின்னா நல்லா தூக்கம் வரத்துக்காக தான் இதை நம்ம சாப்பிட்றோம். ஸோ மலர் மருத்துவத்தில் பார்த்திங்கன்னா நிறைய மலர்களை வந்து எப்படி வந்து யூஸ் பண்ணணுன்றதை சொல்லி கொடுத்து அதை ஒரு மெடிசனாக யூஸ் பண்ணுவாங்க. மன அமைதி கிடைக்கவும், தூக்கம் வரத்துக்கும், புற்றுநோய்க்கும், தீராத நோய்களுக்கு வந்து இந்த மலர் மருத்துவம் வந்து உபயோகமாக இருக்கும். நம்ம வந்து அதை வந்து கிடைக்காதுன்ற பட்சத்துக்கு நம்ம ரெகுலராக யூஸ் பண்ண முடியலன்னும் போது இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி நீங்கள் சாப்பிடலாம். எப்படி அப்படின்னா ரோஜா இதழ்கள், தாமரை இதழ்கள், அந்த தாமரை இதழ்கள் கூட இருக்கிற அந்த எல்லோ கலர் இருக்கும் இல்லைங்களா, குட்டி குட்டி அந்த இது மகரந்த மாதிரி இருக்கும், அதையும் நீங்கள் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து ஸ்ப்ரவுட்ஸு, நான் வந்து பச்சை பயிறு, கருப்பு உளுந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் விருப்பப்பட்டால் நீங்கள் நட்ஸு, ட்ரை ஃப்ரூட்ஸு இதெல்லாம் கூட நீங்கள் சேர்த்து நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். இது கூட வந்து இது எல்லாமே மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஹனி சேர்க்கலாம், இல்லைன்னா பனங்கற்கண்டு சேர்க்கலாம். இது ரெண்டுமே டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இதை எப்படி சாப்பிட்ணும் அப்படின்னா காலையில் எழுந்ததும் வெறும் வயிற்றுல தினம் ஒரு குடிநீர் சொல்லிவிட்டு நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி ஏதாவது ஒரு குடிநீரை வந்துட்டு நீங்கள் வந்து குடிச்சிட்டு அதுக்கு பிறகு கொஞ்ச நேரம் ஒரு ஒன் ஹவர் கேப் விட்டு இதை நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு வந்து ரொம்ப வந்து நீங்கள் ரொம்ப லேசாக ஃபீல் பண்ணுவீங்க. மனசும் லேசாகிறது தெரியும், உடம்பும் வந்து இளைக்கிறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் இது வந்து ரெகுலராக நீங்கள் சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப ந நல்ல பலன் கிடைக்கும். என்றைக்கோ ஒரு நாள் சாப்பிடும்போது உங்களுக்கு அந்தளவுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியாது. அடிக்கடி செய்து சாப்பிட்றீங்க அப்படின்னா உங்களுக்கு அதனுடைய பலன் வந்து நல்லாவே தெரியும், கிடைக்கும் கூட. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அனைவருக்கும் நன்றி.